இல்லை நைட்டுக்கு உன் பொண்டாட்டி என்ன சாப்பாடு செய்தா?
என்னமோ இட்லியை வச்சு சாம்பார் வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
என்ன இட்லியும் சாம்பாரும் வச்சுட்டாவளோ?
இல்ல, இனிமேதான் வைப்பான்னு நினைக்கிறேன் மீனா. ஏன் உனக்கு வேற எதுவும் வேணுமா?
அதுக்கு இல்லைன்னே, நான் வெளியிலேயே போல பார்த்துக்கோ. எங்கேயும் என் வீட்டுக்காரு வீட்லேயே தான் கிடக்காரு, ஒரு பக்கம் கூட்டு போய் தொலைய மாட்டுக்காரு. அதான் வெளியில் போயிட்டு இந்த வாழைன்னு ஒரு படம் வந்திருக்கோம், அந்த படத்தையும் பார்த்துட்டு அப்படி கடையில் சாப்பிட்டு வந்துருமா?
அப்படியா? படம் நல்ல படமா?
ஆ நல்ல படம் தான் நம்மனே. நான் கூட நினச்சேன் இந்த படத்தையெல்லாம் என்னத்தை போட்டு நம்ம பார்க்க அப்படின்ட்டு ஆரம்பத்தில் விட்டுட்டேன் பார்த்துக்கோ. இப்போ ரீல்ஸ் ஓப்பன் பண்ணாலே அந்த படத்தில் வர பாட்டு, அந்த படத்தை பற்றின பேச்சு, அந்த டேரக்டர் பேசின பேச்சு இப்படியாத்தான் பேசாவோ. அந்த படத்துக்கு டேரக்டர் யாருங்க? நம்ம ஊருங்கன்னு பக்கத்தில் புளியங்குளத்தில் பிறந்த ஒரு அண்ணன் தான் அவரோட வாழ்க்கையை பிறந்து வளர்ந்ததை கஷ்டத்தை பூரா அந்த படமாக ஆக்கியிருக்காரு பார்த்துக்கோ. நல்ல படம், சூப்பர் ஓட்டம், நல்லா பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு.
அப்படியா? எனக்கும் கேள்விப்பட்டேன். ஆனா நான் பெருசா படத்துக்கு போகணும்னு நினைக்கல. இப்ப நீ போகணும்னு சொல்றல்ல, அப்ப எல்லாரும் ஒன்னா போய் பார்த்துட்டு வருவோம். நல்ல படம்னு வேற சொல்றா, அதை ஏன் விடுவானே. இப்போ மணி எட்டரை மணிக்கிட்ட ஆகுது, இன்னும் பத்து மணிக்கு தான் நைட் ஷோ இருக்கும். அது வரைக்கும் நீ சாப்பிடாம இருந்துக்கிடுவியா?
ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பசியே இல்லை பார்த்துக்கோ. மல்லியாக்கா வீட்டுக்கு போனப்போ சம்சா வடைன்னு நிறைய சாப்பிட்டோம் பற்றியா, வயிறே கப்புன்னு தான் இருக்குது. நம்ம ஒரு ஒம்பது மணிக்கு இங்கேருந்து கிளம்புனோம்னா ஏன் கிளம்பிட்டு அதுக்கடுத்து அங்கே போய் ஹோட்டல்ன்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தேட்டருக்கு போக பத்து மணி ஆயிருமா? நைட் ஷோ பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து தூங்கிடலாம். ஏட்டி அப்போ அம்மைக்கு சாப்பாடு? எந்த அம்மைக்கு? இங்கே எத்தனை அம்மாட்டி இருக்கா? நான் ஒருத்தி இருக்கோம்ல, நானுமா தேட்டருக்கு வந்துட்டு இருக்க முடியும்? ஏன் நீ என்ன நடந்தா வர? ஒரு ஆட்டா மொத்தனா எல்லாரும் போக போகிறோம். ஏட்டி நாமளாம் வரலட்டி, நீங்களாம் போய் படம் பாருங்க, எனக்கெல்லாம் ராத்திரி முழிப்பும் ஆகாது. ஏம்மா நீ எத்தனை நாள் ராத்திரி தூக்கம் வராமல் முழிச்சிட்டு கிடந்திருக்கா? இது நல்ல படமா, எல்லாரும் சேர்ந்து பார்க்க படம் தான். வா நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம். உன்னைய மட்டும் ஒத்தையில விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் வா.
எம்மா நீயும் வாம்மா, நீ வீட்டுக்குள்ளேயே தானே இருக்க, எங்க போற எங்க வர? நம்ம ஆட்டோலயே போயிட்டு ஆட்டோலயே வந்துருவோம்.
அதுக்கு இல்லைல்ல, எனக்கு படம் பார்க்க அளவுலலாம் ஒன்றும் யோசனை இல்லை. உங்கள் ரெண்டு பேருக்கான ஆசையாக இருந்ததுன்னா நீ சின்ன பொண்ணை கூட்டிகிட்டு இவளையும் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வாங்க. நான் எதுக்கு வயசு காலத்தில்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வயசாயிட்டா எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவுமே பார்க்க கூடாதுன்னா இருக்கு. அதெல்லாம் வரலாம். சும்மா நீ வா, யார் என்ன சொல்ல போறவோ. நம்ம நைட்டு போயிட்டு நைட்டே வீட்டுக்கு வந்துருவோம்.
ஆமாம்மா நீ வா. சரி வர பார்க்கேன். சரி அப்போ அவளை கூப்பிட்டு சொல்லல, இட்லி இட்லி அவிச்சிட போறா, வீணா போயிட போகுது.
ஆ நான் கூப்பிடுதேன். சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே,
என்னங்க?
என்ன செய்த? அங்க கொஞ்சம் வாயேன்.
வார வார ஒரு நிமிஷம். என்னதான்
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
இட்லி ஊற்றி வச்சிட்டோம் தான், நீ சாம்பார் மட்டும் வைக்க வேண்டியிருக்கு.
ஐயா இட்லி ஊற்றியா வச்சுட்டு அதுக்குள்ள
என்னத்த அதுக்குள்ள இங்கேயே மணி எட்டரையே தாண்டுது. சொல்ல போனா இவ்வளோ நேரம் கழிச்சு நான் பண்ணா நீங்க ஏசெல்லாம் செய்விய. அதான் கொஞ்சம் வேகமா செய்வோமான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இட்லி ஊற்றி வச்சாச்சு, சாம்பார் மட்டும் விசிறு வச்சிட்டோம்னா சரியா இருக்கும்.
சாம்பாருக்கு காயெல்லாம் நறுக்கிட்டியோ?
இல்ல இல்ல இனிமே தான். இட்லியை முதல்ல ஊற்றி வச்சிட்டோம்னா வேலை நடக்கையில அதை அவஞ்சிரும்ல, அதுன்னு ஊற்றி வச்சிருக்கேன்.
போ ஒரு வார்த்தை கேட்டுட்டு செய்யலாம்ல.
ஏன் தே தோசை திங்கன்னு நினைச்சீலோ?
அது இல்லை,
பிறகு நைட்டு சாப்பிடாம வேற எதுவும் இருக்குன்னு நினைச்சீங்களோ?
நான் ஏன் விரதம் இருக்க போறேன்? எனக்கு தின்னாலே தலை சுத்திட்டு வருது, மாத்திரை போடுறதுக்கு இல்லைன்னா திங்காம வேற இருக்கணுமாக்கும்.
வேற ஏன் எப்படி சொல்லுதிய?
அது ஒண்ணும் இல்லை chinnaponnu, இன்னைக்கு மீனா வந்திருக்கா பத்தியா, கொஞ்சம் வெளியில போய் நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நைட் ஷோ சினிமா பார்த்துட்டு வரலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதான் வாங்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுட்டு என்னமும் சாப்பாடு செஞ்சிடாதன்னு சொல்லிடலாம்னு கூப்பிட்டேன். அதுக்குள்ள நீ இட்லி ஊத்தி வச்சுட்டோம்கியா.
படத்துக்காங்க போறோம்?
ஆமா chinnaponnu, நம்ம எல்லாருமா சேர்ந்து படம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல.
ஆமா, கல்யாணம் முடிஞ்ச புதுசுல கூட்டு போனீங்க. இப்போம்லாம் தங்கச்சி வந்தாதான் படத்துக்கெல்லாம் கூட்டு போகணும்னு உங்களுக்கு தோணுது. என்ன செய்ய, கல்யாணம்னு நடந்தா நமக்குன்னு யார் யோசிக்க இருக்கா? அவங்களுக்கு பிடிச்சவோ சொன்னாதான் எதுனாலும் செய்தாவோ, நமக்குன்னு யார் என்ன செய்தா?
chinnaponnu உடனே இப்படி சொல்லாத chinnaponnu, நான் எத்தனை தடவை உங்க அம்மா வீட்டுக்கு நீ ஆசைப்பட்ட நேரம்லாம் கொண்டு போய் விட்டுருக்கேன்.
ஏன் விட்டுட்டு அடுத்த நாளே வந்து வண்டியை வச்சுட்டு நிப்பியா, எங்க அம்மா கறி கூப்பிட்டுட்டான்னு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டாலே வேண்டாம்.
போது நிறுத்து.
ஆரம்பிச்சிட்டா. இவ எப்போ முடிப்பாளோ தெரியல.
என் மவன் தான் சொல்லுதாம்ல நைட் வெளியில சாப்பிட்டுக்கிடலாம்னு.
இதே நைட் சொன்னா பத்து மணிக்கு தானே, மணி இப்போ எட்டரை தானே ஆகுது. நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனாலுமே கூட கரெக்டாக பத்து மணிக்கெல்லாம் போயிடலாம்.
அது எங்களுக்கு தெரியாது. என் மவளுக்கு வெளியில போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் படம் பார்க்கணும்னு தோணுதுன்னு சொன்னான். அதனால தான் என் மவன் நாங்கள் எல்லாரும் வெளியில போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தியேட்டருக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓ அப்படியா மீனா, நீயா சொன்னா?
ஆமாம் மினியோ, எத்தனை நாளைக்கு தான் வீட்லேயே செஞ்சதை சாப்பிட்டுட்டு இருக்க? கொஞ்சம் வெளியில போய் ஹோட்டலில் என்னத்தையும் நாக்கு ருசியாக சாப்பிட்டுட்டு அப்படியே படம் பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்கும்ல, அதான் நான் சொன்னேன்.
இதையே நான் சொல்லியிருக்கட்டும், குடும்பமே சேர்ந்து கும்மி அடிச்சிருப்பாவோ. உனக்கு நைட் ஷோ படம் கேட்க, உனக்கு ராத்திரி கடையில் சாப்பிட்டதுக்கு கேட்கணும்னு மாமியாக்காரி ஆடாடுன்னு ஆடிருப்பா. அவ மவா கேட்டுட்டாலாம், அதனால உடனே நடந்துடணுமா.
என்ன chinnaponnu யோசிச்சுட்டு நிக்கியா?
ஒன்றும் இல்லைங்க, அவிச்ச இட்லியே யார் தலையில தட்டன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ யார் தலையிலையும் தட்டண்டா, அதோட கொஞ்சோண்டு துவையில்லாத சட்னியாவது வை, நான் சாப்பிட்டுட்டு வரேன். எம்மா ஏமிட்டி எம்மா நீ எங்களோட சேர்ந்து சாப்பிட்டாதாம்மா நல்லா இருக்கும். நாங்கள் மூணு மட்டும் இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு நீ அங்கே பார்த்துக்கிட்டா உட்காந்துருப்பா. அதுக்கு என்ன செய்ய, அவிச்ச இட்லி பூரா வீணாகுதுல்ல. ஏம்மா வீணா போகுது? இட்லி மட்டும் தானே அவிச்சிருக்கு, சட்னி சாம்பார்லாம் ஒன்றும் வைக்கல. நாளைக்கு அதை உதுத்து தாளிச்சு உப்புமா கிண்டி தின்றுலாம். இப்போ நீ எங்கள் கூட ஒன்றா வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடு. உனக்கும் நாக்குக்கு ருசி எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்லாம்மா. எப்போ பார்த்தாலும் வீட்டில் கிடக்கிறதையே தின்னு தின்னு எரிச்சலாக இருக்கும். நல்லாவா இருக்குது வீட்டு சாப்பாடெல்லாம்?
கொழுப்படுத்தவா பேச்ச பாரு. வீட்டில் என்னது இருந்தாலும் வலிச்சு வலிச்சு நக்க வேண்டியது எல்லாத்தையும் தின்னுட்டு வீட்டில் சாப்பாடு நல்லாவா இருக்கு அப்படிங்க. என்னமோ இவன் மாமியாருக்கு அறுசுவையும் நாக்கில் நடனம் ஆடுற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு நம்ம மட்டும் நல்லா செய்யாத மாதிரி தான். இந்த விஷ பேச்சுக்கு தானே எவ்வளோ பிடிக்க மாட்டேங்குது நமக்கு.
அதனால நீ எங்கள் கூடயே வந்து சாப்பிடு. இன்னைக்கு ஒரு நாள் நீ நாக்குக்கு ருசியாக சாப்பிட்டு வா. அப்படி சொல்லுதியோ? சரி அதுவும் சரிதான். வெறும் இட்லி தானே, நாளைக்கு காலையில் உப்புமா தின்னுக்கிடலாம் எல்லாரும்.
மாவா சொல்லிட்டா போதும், என்ன சொன்னாலும் சிங் சிங் அடிச்சிருவா அந்த கிழவி.
ஏன் ஒரு படியாக முறையை வச்சுக்கிட்டு நிற்க? போய் கிளம்புற வேலையை பாரு. நீ இப்போ கிளம்ப ஆரம்பிச்சா தான் டயத்துக்கு போக முடியும்.
சரி சரி கிளம்புதேன். குடும்பமா இதெல்லாம்.
என்ன டிக்கெட்லாம் கிடைக்குமாண்ணே நைட்டுக்கு?
ஆ டிக்கெட்லாம் கிடைக்கும் மீனா, முன்ன மாதிரிலாம் இப்போ டிக்கெட் கிடைக்காத அளவுக்குலாம் தியேட்டர்ல கூட்டம் கிடையாது.
சொல்ல முடியாதே. இந்த படம் நல்ல படம் பார்த்தியா? கூட்டமாக இருந்ததுன்னா பிறகு இடம் கிடைக்காம போயிடக்கூடாது. முதலையே யாருக்கும் போன் போட்டு டிக்கெட் இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு வையேன்.
ஆ நான் இப்ப கேட்கேன். அங்க தாய் சினிஸ் தியேட்டர் கிட்ட சங்கர் கடை வச்சிருக்கான் பத்தி, அவன்கிட்ட ஒரு வார்த்தை போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்கேன்னா.
ஆ கேட்டு வைனே.
ஏட்டி என்ன எழுதி முடியலையா? இல்லம்மா, இன்னும் ஒரு அரை மணி நேரமா தான் ஆகும். ஏட்டி இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? என்னடி சொல்லியா, எவ்வளவு நேரத்துக்குமே எழுதிக்கிட்டு இருக்கியா? மெதுவா தான் எழுதியாட்டி, கொஞ்சம் வேக வேகமா வெரசா எழுதி முடிக்க மக்கா, நேராவு. இன்னும் யாரும் சாப்பிடவே இல்லை. ஒரு ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதையும் கேட்க மாட்டேங்கிய. ஏம்மா சாப்பிட்டா தூக்கமா வந்துருமா, அப்புறம் எழுத முடியாது. இது ரெக்கார்ட் நோட்டு பத்தி வேக வேகமா எழுதுனா எழுத்து ஒரு மாதிரி கோழிக்கு இருக்கு நடக்க ஆயிரும். அதான் கொஞ்சம் மெதுவா அழகா எழுதுதோம். மேற்கொண்டு படமும் வரைய வேண்டியிருக்கு. ச்சே, என்ன பள்ளியிடம் என்ன பாடம், பிள்ளைகள ஒரு நிம்மதியா நேரத்துக்கு சாப்பிட முடிவா கொள்ளுவா. ஏன் தான் இம்புட்டுக்கானு எழுதி எதுக்கு கொடுக்கானுல, சின்ன பிள்ளைகள் இம்புட்டுக்கானு எழுதிக்கிடாதுன்னு தெரியாண்டாமா? எட்டி ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உருட்டி தரேன், சாப்பிடுது இல்லாட்டி நீங்களா எடுத்து சாப்பிட்டா தான் நான் நேராவும் அம்மையா ஊட்டி விடுதேன்.
எம்மா எங்களுக்கு சாப்பிடு எதுவும் பிரச்சனை இல்லைம்மா, சாப்பிட்டுட்டா தூக்கமாக வந்துடும், சீக்கிரம் தூங்க போயிடுவோம். பிறகு நாளைக்கு இந்த நோட்டை சப்மிட் பண்ண முடியாமலே போயிடும். ஆமா நீ இவ்வளோ தூரம் சாப்பாடு கொடுக்கேன் கொடுக்க அப்படி என்னதுதான் ராத்திரிக்கு செஞ்சு வச்சிருக்கா எங்களுக்கு?
என்னது டீ செய்யணும்? மத்தியானம் உங்களோட சோறும் சாம்பார் இருக்குல்ல, பொரியல் மட்டும் தான் காலி பண்ணிருக்கியா? ரெண்டு வத்தல் வறுத்து வச்சிருக்கேன், சாப்பிட வேண்டியதான்.
சாம்பாரா?
சாம்பாரா? ஏன் டீ ஒரு படியா இழுக்கிய? ஏம்மா சாம்பாரை போய் மறுபடியும் ராத்திரிக்கு திங்க சொல்லியாமா? நீ வைக்க சாம்பார் மத்தியானம் ஒரு நேரம் திங்கக்க எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதுல மறுபடியும் ராத்திரி வேற அதே தான் திங்கணுமா? நாங்க வேற ஏதாவது பண்ணிருக்கலாம்லாமா?
ஆமாம்மா, நீ புளிக்குழம்பு என்னமோ வச்சிருந்தா கூட புளி போகிறப்பா சுள்ளு புளி நல்லா இருக்கும். ரெண்டு நேரம் நாள் நாங்கள் ஊற்றி சாப்பிடுவோம். நீ வைக்க சாம்பார் ஒரு நேரமே சப்புன்னு சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. இல்லை மறுபடியும் வேற ராத்திரிக்கு அதே தரா.
ஏன் டீ சொல்ல மாட்டியா? பருப்பு விற்க வேலைக்கு உங்களுக்கு சாம்பார் வச்சு நல்ல முறையில சாப்பாடுலாம் கொடுக்கம்ல, என்னையே சொல்லணும். புளிக்குழம்பு வச்சு திங்கணுமா? புளிக்குழம்பு நிறைய ஊத்தி ஊத்தி தின்னுதான் ராத்திரியெல்லாம் கால் வலிக்கு கால் வலிக்கு இழுத்துட்டு கிடக்கா. புளிக்குழம்புல என்ன டீ சத்து இருக்கு? வெறும் ருசி தான் இருக்கு அதுல. நல்ல பருப்பு காய்கறின்னு போட்டு சாம்பார் ஊத்தி சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லது. கூட ஒரு மட்டும் சாப்பிட்டா என்ன ஆயிர போகுதுன்னு கேட்கேன். எம்மா நீ ரொம்ப நடிக்காத என்ன, நீ ஒண்ணு எங்களுக்கு நல்லதெல்லாம் யோசிச்சு ஒண்ணு ரெண்டு நேரத்துக்கு சாம்பார் தரல, மத்தியானம் உனக்கு சாம்பார் வச்சது மிஞ்சிட்டு இப்ப அதை என்ன செய்யணும்னு தெரியல. அது ராத்திரிக்கு எங்களுக்கு ஊத்தி சாப்பாடு கொடுத்து அதை காலி பண்ணணும்னு பாக்கா.
ஆமாம், உன் மேலே தப்பு வச்சுக்கிட்டு நீ ஒரு நேரத்துக்கு சாப்பாடு செய்யணும்னு செஞ்சிருக்கணும். நீ நிறைய வச்சுட்ட, அதை எப்படி காலி பண்ணணும்னு தெரியாமல் எங்கள் தலையில கட்டலாம்னு பார்க்க. உடனே எங்களுக்கு நல்லதுக்காண்டி தான் சாம்பார் நிறைய வச்சனக்கா பேசுவிய.
ஆமாட்டி, உங்களுக்கு நல்ல கொழுப்புல பேச்சு வருது. அந்த காலத்துல எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கவே பெரிய விஷயமா இருந்தது. எப்பவாவது எங்களுக்கு சோறு வாங்கி தந்துட மாட்டாவளா, இட்லியை வச்சு தந்துட மாட்டாவளான்னு ஏங்கணும். வெறும் பழைய கஞ்சியை குடிச்சிட்டு நாங்க வாழ்ந்தோம். இன்னைக்கு உங்களுக்கு நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச சாப்பாடு கிடைக்கும்ல அப்படிங்கிற எல்லாமே இலக்காரமா தான் தெரியும். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா, வேற ஏதாவது இருந்தா தா, இல்லாட்டா எங்களுக்கு சாப்பாடே வேண்டாம். அப்படியா? சாப்பிடவே வேண்டாம், வீட்டுல இருக்கிறத சாப்பிட்டு வளர்ந்தா வளருங்க, அப்படி இல்லாட்டா அப்படியே கிடந்துங்க டீ. நான் போய் குழம்பு சூடு பண்ண போறேன். உங்ககிட்ட பேச எனக்கு ஆவி இல்ல. குழம்பு சூடு பண்ணிட்டு இப்ப சோறுல ஆளுக்கு கொஞ்சம் ஊத்தி ரெண்டு வத்தல வறுத்து தருவேன், வச்சு தின்னுட்டு மூச்சு கட்டாம தூங்கி இருக்கணும் பாத்துக்கோ. சாம்பார்னா திங்க மாட்டாள்வலாம். அவ அவ வீட்டுல சாப்பாடே கிடைக்காம சங்கடப்படுற பிள்ளைலாம் எத்தனையா இருக்கு. இவளுக்கு நேரத்துக்கு நேரம் வடிச்சு கொட்டுறது பத்தும் இல்லாம அதுல குறை வேற பேசிட்டு தெரியுதாள்வே.
முனிசு, அம்மா சொல்றத பார்த்தா ராத்திரிக்கு நம்மளுக்கு சாம்பார் போட்டே கொண்டு வா போலயே.
என்ன செஞ்சால அந்த அம்மைய?
நான் வேணா ஒரு ஐடியா சொல்லிட்டேன் முனிசு, ஆனால் நீ இனி அம்மா கிட்ட மாட்டி விடக்கூடாது.
என்ன டீ செய்யணும்?
ஒன்றும் இல்லை, நம்ம புரோட்டா வாங்கி சாப்பிட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதம் இருக்கும்ல.
ஆமா இருக்கும்.
அந்த அம்மா சாம்பார் சோறுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு வேற வழியே இல்லை. அப்பாவுக்கு போன் போட்டு எப்போ புரோட்டா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோமா?
யாத்தே அம்மைக்கு தெரிஞ்சா கொன்னே போடுவாட்டி.
ஏன் தெரிய போகுது? போன் அடிச்சு சொல்லும் போதே அப்பாட்ட சொல்லிடணும். எப்பா நாங்கள் சொன்னோம்னு சொல்லிடாதீங்க, நீங்கள் தற்செயலாக வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கட்டும், இல்லாட்டா அம்மாங்களாம் அடிச்சு போடுவான்னு சொல்லணும். அந்த அணி அப்பா வந்து சரி பிள்ளைகளும் கேட்கணும்னு அப்பா வாங்கிட்டு வந்துடுவாவோ. அம்மையை மாதிரிலாம் அப்பா கிடையாது, நம்ம சொன்ன உடனே அப்பா செஞ்சிருவாவ.
நீ சொல்ற யோசனையும் நல்லா தான் இருக்கு.
பேசிக்கிட்டே இருக்காத, சட்டுன்னு போனை போட்டு சொல்லு அப்பாட்ட, வேற வீட்டுக்கு வந்துட போறாவோ டக்குன்னு.
பயமா இருக்குட்டி, தெரிஞ்சா அம்மா கொன்னு எடுத்துருவாளே.
அம்மா வாரதுக்குள்ளே பேசி முடி முனிசு.
சரி நான் மெதுவா பேசுறேன், அம்மா வரால நீ ஒருட்டு பாக்கியா?
நான் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா தான் அவளுக்கு சந்தேகம் வந்துடும். நான் இருந்த மணிக்கு அப்படியே இருக்கேன், நீ ஒரு இட்டு அங்கே அடுப்பங்கடையில் கண்ணை வச்சுக்கிட்டே அப்பா கிட்ட மெதுவாக சொல்லு.
ஆமா நீ ஒண்ணுமே பண்ணிடாத, எல்லாத்தையும் என்னையவே செய்ய சொல்லிட்டு நீ நிம்மதியா இருந்துக்கோ. மாட்டினாலும் நான் மட்டும் தானே மாட்டுவேன், நீ நல்ல மாதிரி இருந்துக்கிடுவல்ல.
ஏன் இப்படி சொல்லியா? நான் நல்ல ஐடியா தானே சொல்லியிருக்கேன். ஒரு வார்த்தை நீ சொல்றதுல என்ன இருக்கு? அப்படியே மாட்டினாலும் நீனே விட்டு வச்சா தேடுவா, என்னையும் போட்டு கொடுக்காம தூங்கிடுவியா குனி.
சரி சரி நான் அப்பாவுக்கு போன் அடிக்கேன்.
என்னாச்சு முனிசு, போன் எடுக்கலையா அப்பா?
இல்ல டீ ரிங் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்பா ஒருவேளை வண்டியில வந்துகிட்டு இருப்பாவளோ?
ஹலோ மக்களே,
ஆ எப்பா எங்க இருக்கிய?
வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேம்மா.
வீட்டுக்கு வரீங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்துட்டீங்களப்பா?
இல்லை மக்களே, பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கேன்.
அப்படியா? எப்பா நம்ம வீட்டுல புரோட்டா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுலப்பா, எல்லாருக்கும் புரோட்டா வாங்கிட்டு வாங்களே.
ஏன் மக்களே, அம்மா வீட்டில் குழம்பு கறியெல்லாம் இருக்குன்னுலாம் என்கிட்ட சொன்னாப்புல. வீட்டில் சாப்பாடை வச்சுட்டு வெளியில் வாங்கினா ஏசுவல்லம்மா, வீணா போம்ல சாப்பாடெல்லாம்.
எப்பா நீங்களும் அம்மைய மாதிரியே பேசாதியப்பா. மத்தியானம் வச்ச சாம்பார் நல்லாவே இல்லப்பா, அதையே ராத்திரிக்கும் தாரேன்னு சொல்லியா. எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. இவ்வளோ நேரம் நாங்கள் இருந்து ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டா தான் நிம்மதியாக இருக்கும். எனக்கெல்லாம் சாம்பார் வச்சு சாப்பிட முடியாது, வாங்கிட்டு வந்தா நான் சாப்பிடுவேன், இல்லாட்டி நைட்டு சாப்பிடாமலே தூங்கிடுவோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
அப்படி சொல்லாத மக்களே, நைட்டு சாப்பிடாம படுக்கக்கூடாது. இப்போ என்ன புரோட்டா தானே வேணும், அப்பா வாங்கிட்டு இன்னொரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன் என்ன?
ஆ சரிப்பா சரிப்பா. எப்பா நாங்கள் தான் உங்களுக்கு போன் போட்டு இப்படி வாங்கிட்டு வர சொன்னோன்னு அம்மாட்ட சொல்லிடாதியப்பா, எங்க எலும்பு எண்ணிடுவா.
சரி மக்களே, சரி, அப்பா சொல்ல மாட்டேன்.
ஆ சரிப்பா நான் வச்சிருந்தேன். என்ன அம்மா வார மாதிரி இருக்கு.
சொல்லிட்டியாக்கா அப்பா வாங்கிட்டு வரவளா?
ஆமா சொல்லி அப்பா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாவே.
எம்மாடி, நமக்கு இன்னைக்கு நைட்டு புரோட்டா. எனக்கிலேயே எவ்வளோ அழகா இருக்கு பத்தியாட்டி. நல்லா பிச்சு போட்டு நிறைய சாணம் ஊற்றி சாப்பிடணும் முனிசு.
ஆமா ஆமா, அம்மா மூஞ்சி தான் எப்படி போகுமோ தெரியல. எட்டி என்ன எழுதாம பல்ல கட்டிட்டு கிடக்கிய?
ஒன்றும் இல்லைம்மா, எழுதிக்கிட்டு தான் இருக்கோம்.
நித்யா வேக வேகமா எழுதிட்டி அப்பா வரங்காட்டி எழுதி முடிப்போம், அப்பதான் சூடா சாப்பிட முடியும்.
ஆ சரிக்க.
சாம்பார் சாப்பிட மாட்டாங்களாம், நல்லா கொழுப்பு வச்சு போச்சு. வீட்டுல எது இருந்தாலும் சாப்பிடணுங்க, என்ன வரணும் பிள்ளைகளுக்கு. இப்பவுமே இப்படி இருந்தாலும் இன்னும் நானும் கிடக்கு பொழுதும் கிடக்கு.
ஏ
எப்பா புரோட்டா வாங்கிட்டீங்களப்பா?
எப்பா
வாங்கியாச்சு மக்களே. அம்மா எங்க?
அம்மா அடுப்படியில் நிற்காப்ப.
சரசு, சரசு.
ஆ அந்த வாரேன். அம்மாட்ட தப்பி தவறி கூட நாங்க வாங்கிட்டு வர சொன்னோம்னு சொல்லிடாது என்னப்பா.
சரி மக்களே, சொல்ல மாட்டேன்.
வந்துட்டீங்களா? சாப்பிடுமா?
ஆமா, நான் இதை எடுத்து வச்சு பிள்ளைகள்கிட்ட கொடு.
ஏங்க இது என்னது? நம்ம வீட்டுல சோறு குழம்பெல்லாம் இருக்குன்னு சொன்னோம்ல.
ஏன் அலறாத தாய, பிள்ளைகள ஆசைப்பட்டுச்சுன்னா வாங்கி கொடுத்தானே ஆகணும்.
எது இவங்க கேட்டாங்களா? எடி நீங்க தான் வாங்கிட்டு வர சொன்னீங்களா?
இம்மா இல்லைம்மா, அது வந்து
ஏன் சரசு, பிள்ளைகள் ஒன்றும் வாங்கிட்டு வர சொல்லல.
பிறகு இப்பதான் நீங்க சொன்னீங்க பிள்ளைகளுக்கு கேட்டுச்சுன்னா வாங்கி கொடுத்தோம்னே.
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பிள்ளைகள் என்கிட்ட எப்போ பொரோட்டா சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னுச்சு. அப்போ வாங்கி கொடுக்கறதுக்கு ஞாபகம் இல்லை. இன்னைக்கு கடையில பார்த்தேன், சரி வாங்கி கொடுப்போமே வாங்கிட்டு வந்தேன். இப்ப என்ன
எம்மாடி, எங்க ஏங்க இப்படி காசை கரியாக்குதியே? இந்த துட்டோல சேர்த்து வச்சா நாளைக்கு பிள்ளைல கரை சேர்க்கறதுக்கு உதவும்ல. எப்ப பார்த்தாலும் கடையில வாங்கி சாப்பிட்டா விளங்குமா?
என்னது தினமுமா வாங்கி சாப்பிடுது? எப்பயாவது தானே. கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருக்கும் கடையில புரோட்டாலாம் வாங்கி சாப்பிட்டு எல்லாம் வீட்டில தான் செஞ்சு சாப்பிடுதான். ஒரு நாள் கடையில சாப்பிட்டதால ஒன்றும் அப்படி குறைஞ்சு போயிடாது. போய் எடுத்து வச்சு பிள்ளைகள்ட்ட கொடு.
அதான் இன்னைக்கு காசு பணம் கையில இருக்கேன்னு தெரியாது, சேர்த்து வைக்காம விட்டுட்டோமேன்னு ஒரு காலத்துல கிடந்து வருத்தப்படுவோம்ல, அப்பதான் தெரியும்.
ஏன் போமா, எடுத்து கொண்டு போய் வச்சு என் பிள்ளைகள்ட்ட கொடு. நேரம் ஆயிட்டு இருக்கு, சூடு ஆறிட போகுது. சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு. இந்தா சால் நல்லா ஒரு பாத்திரத்துல ஊத்தி சாப்பாடு எடுத்துட்டு வா, எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம்.
கொண்டாங்க. என்னைக்கு தான் ஏன் பேச மதிச்சிருக்கிய? எடுத்து வச்சு கொண்டாரு. இன்னைக்கு கதை முடிஞ்சுதான் அப்படியே நின்ற வேண்டியது. இன்னும் வருங்காலம் இருக்க பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணுமே, எப்படி கடையில போய் சாப்பாடு வாங்கி வீணாக்குதமேனு தோண மாட்டேங்குது.
எப்பா
என்ன மக்களே?
இங்க வாய் தவறி நாங்க தான் சொன்னோம்னு சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டேன்ப்பா. நல்ல வேளை சமாளிச்சிட்டியே.
ஆமாப்பா, நீங்க மட்டும் இப்ப சொல்லலைன்னா அம்மா எங்களை அவ்வளவுதானே ஆக்கியிருப்பா.
அது எப்படி மக்களே சொல்லி கொடுப்பேன். ஆனா அம்மா சொல்றதும் நல்லதுக்கு தானே. ஒரேடியா கடையில வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கும் நல்லதில்லை, வீட்டுக்கும் நல்லதில்லை. இன்னைக்கு இப்போ வாங்கி சாப்பிட்டாச்சுல, இனி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் வாங்கணும், சரியா?
ஆ சரிப்பா.
ஆ சரிப்பா.
தங்கமான பிள்ளைகள், என் பிள்ளைகள போல வருமா?
ஏட்டிலா அங்க அந்த புக்கு இருக்கெல்லாம் ஒதுங்க வைங்க வச்சு சாப்பிடுறதுக்கு.
ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா.
ஞம் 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 ஞம்
ஏங்க நீங்களும் சாப்பிடுங்களேன்.
எனக்கு இப்போ பசிக்கிற சரசு, கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுதேன். உனக்கு நல்லா வேறவன பரோட்டா வாங்கிட்டு வந்துருந்தானே, நீ எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதானே?
வேண்டாங்க, நீங்க சாப்பிடும்போதே நானும் சாப்பிட்டுக்கிறேன்.
சாயந்தரம் அந்த கடையில போண்டா வாங்கி சாப்பிட்டது ஒரு மாதிரி வயிறு கம்முன்னு இருக்கு. நான் சாப்பிட்டதுக்கு நேரா உனி இப்ப சாப்பிடு. வெறவன பரோட்டா பத்தி ஆறிட்டுன்னா நல்லா இருக்காது. எடுத்து வச்சு சாப்பிடு, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுதேன். எனக்கு வயிறு ஒரு மாதிரி கப்புன்னு இருக்கு.
ம் சரிங்க.
ஞம் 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 ஞம்.
ச்சே, போனதான் போனேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருந்தா பேசிட்டு வந்திருக்கலாம், பேச முடியல. இல்ல அவளும் தான் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு ஒரு வார்த்தையில சொல்லுதாளா? நிறைய பயில சொல்லுவான்வே, பொம்பளை பிள்ளைகள் நம்மளாம் அலைய விடுவாள்வல்ல, நம்ப கூடாது நம்ப கூடாதுன்னு பண்ணுவேன். அது என்னமோ உண்மையா தான் இருக்கு. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னா மூஞ்சிக்கு நேரா சொல்ல வேண்டியதானே. போன் போட்டிருக்கேன், நீங்க போன் போடாதீங்க, எனக்கு பிடிக்கல, இனி பேசாதீங்கன்னு சொன்னா நான் பேசாமலே போயிட போறேன். நேத்தே ரெண்டு மூணு மட்டும் ஃபோன் பண்ணியிருக்கேன், எடுக்கல. இன்னைக்கு பூரா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. ஃபோன் அடிக்கி ஒருவேளை அவளா இருக்குமோ? எடுத்து பேசுவோம். ச்சே, கம்பெனி காலு. இப்போ வாச்சவா ஃபோன் பண்ணியிருக்கலாம்.
இந்த பையன் ஒன்றும் சரியில்லையே, எப்போ பார்த்தாலும் போனை பார்த்துட்டு மூஞ்சி ஒரு படியால் வச்சுக்கிட்டு தெரியுதான். சிவா
ஆ எம்மா,
இல்லை ஏன் மணி பத்து மணி ஆகுது இன்னும் தூங்காம கிடக்கா?
தூங்கிட்டு தாம்மா இருந்தேன். ஒரு ஃபோன் வந்தது, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
போன்னு வந்தது நீ பார்க்கல, போனை பார்த்துக்கிட்டே தான் நீ உட்காந்துருக்க எப்போ பார்த்தாலும்.
அப்படிலாம் இல்லைம்மா, ஒரு முக்கியமான ஃபோன் வர வேண்டியிருக்கு. அது வரும் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்த பாடு இல்லை. அதான் இப்போ ஃபோன் வந்ததுன்னு எடுப்போமேன்னு பார்த்தா அது கம்பெனி காலு. நீ தூங்கலையாம்மா?
நான் தூங்கணும் தான் போனோம்ல, ஆனால் தூக்கமே வரல, ஒரு மாதிரி நெஞ்ச கரிச்சிட்டே இருந்தது.
ஏம்மா என்னமோ டானிக் வாங்கிட்டு வருவா மெடிக்கல்ல?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. கடையில் என்ன பலகாரம் வாங்கி சாப்பிட்டேன் பற்றி அதான் ஒரு மாதிரி பிடிக்கவே இல்லை. அதான் சுக்குமல்லி காப்பி போடுவேன்னு போட்டேன். அது போட்டு நான் மூடி வச்சிருக்கேன். நீ முழிச்சிருந்தா உனக்கு ஒரு மடக்கு கொண்டு வரலாமேன்னு பார்க்கறதுக்கு தான் வந்தேன். நீ வந்து பார்த்தா போன நோண்டிக்கிட்டு தூங்காமல் கிடக்க என்ன?
தூங்கிட்டு தாம்மா இருந்தேன், ஃபோன் அடிக்குன்னு தான் எந்திரிச்சு எடுத்தேன்.
சரி, உனக்கு ஒரு கிளாஸ் சுக்கு காப்பி கொண்டு வரட்டா, குடிக்கியா?
வேண்டாம்மா, அது சுட சுட இருக்கும் பார்த்தியா, குடிச்சிட்டு அப்புறம் எனக்கு தூக்கம் வராது. நீ வேணா குடி, அப்பாவுக்கு ஒரு மடக்கு குடு.
ஆமாம், உங்கள் ஐயா என்னைக்கு நல்லதெல்லாம் குடிச்சார், எது எது கேடோ அதான் குடிச்சிட்டு மல்லாந்து கிடக்காரு.
சரி சத்தம் போடாதம்மா, தூங்கிட்டு இருக்காவுல அப்புறம் முழிச்சிட போறாவோ.
அவர் கிடக்காரு. சரி, உனக்கு வேணுமா வேண்டாமால?
எனக்கு வேண்டாம்மா, நீயே குடி.
சரி, தூங்கு நேரத்தோட பத்து மணி ஆகுது, இவ்வளோ நேரமாக முழிச்சிட்டு கிடப்ப.
ஆ தூங்குதும்மா, நீ போ, நான் தூங்குதேன். ஏம்மா ஏம்மா போனை பிடிக்கிட்டு போற?
இது இருந்தால் நீ தூங்கிக்கிட மாட்டே, அதனால தூங்கி எழுந்திரிச்சு காலையில் போன நோண்டு. சரியா, அங்கே கொண்டு போய் வைக்கேன். ஒரே அடியா போகணும்.
சரி, போன கையில இருந்தா தூங்கிக்கிடவும் தான் மாட்டேன், அதுவும் சரிதான். தூங்கி எந்திப்போம், காலையில எந்திரிச்சு மற்ற பிரச்சனையை பார்த்துக்கிடுவோம்.
சப்பா, இந்த ஆச்சி தூங்கிட்டாளா தூங்கிட்டாளான்னு பார்த்து பார்த்து வரதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆயிட்டு. சட்டு புட்டுன்னு தூங்கியாலா அங்கிட்டு இங்கிட்டு திரும்பிக்கிட்டு. அவிகளுக்கு ஒரு ஃபோன் அடித்து பேசணும். மணி பத்தரைக்கு மேலாவது, முழிச்சிருப்பாவளா என்னன்னு தெரில. பாவம், அவள் அத்தனை தடவை ஃபோன் அடிச்சதுக்கு நம்ம திரும்ப ஒரு தடவை ஒரு மெசேஜ் கூட பண்ணாமல் இருந்திருக்கோம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காவளோ. இந்த அம்மையும் தான் போன தாரம் தாரன்னு ஏமாற்றி ஒரு வழியாக தூங்கும்போது தான் தந்தா. தந்ததையும் ஆச்சி பிடிங்கி இங்கே வச்சுட்டா. ஃபோன் அடித்து பார்ப்போம், எடுத்தா பேசுவாவ, அப்படி இல்லட்டா காலையில் பார்த்துட்டு கூப்பிடுவாவ. வர வர ரொம்ப மோசமான பிள்ளையா போயிட்டேன். ச்சே, இப்படி வீட்டுக்கு தெரியாமல் ஃபோன் போடுறதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் அவியலும் பாவம், ஃபோன் அடித்து பார்த்துட்டு எடுக்கலன்னொன்னே சங்கடப்பட்டிருப்பாவ. போனால் போதுன்னு ஒரு ஃபோன் அடிப்போம் இப்போ. தூங்கிட்டாவ போல. ச்சே, இந்த ஆச்சி கொஞ்சம் நேரத்தோட தூங்கியிருந்தா அப்பளையே ஃபோன் அடிச்சிருக்கலாம். சரி, போய் தூங்குவோம். அவ காலையில் பார்த்துட்டு திரும்ப கூப்பிடுவாவோ.